வள்ளூர் ஆந்தை காகம் கோழி மயில் பிறந்த தேதியை வைத்து ஐந்து விதமான குணமுள்ள மனிதர்களாக பிரிக்கிறது இந்த சாஸ்திரம் இப்படி முதல்ல நாம நம்ம கூட்டிருக்கிறவங்கெல்லாம் என்ன பறவைன்னு கண்டுபிடிக்கும் இது எதுக்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு அருமையான சயின்ஸ் நமது சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அருமையான சயின்ஸ் பேப்பர் பேனாக வச்சு உட்காந்து நிறைய நோட்ஸ் எடுக்கணும் இது ஒரு கணக்கு ஆரம்பத்தில் கணக்கு முதல் முதல்ல கற்றுக்கும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்புறம் பழகிரும் தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் எதிரிகளை வெல்லலாம் எதிரி எப்ப வீக்கா இருப்பார்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லை நாம எப்ப வீக்கா இருப்போம்னு கண்டுபிடிச்சிட்டு பாதுகாப்பாக இருக்கலாம் வாழ்க வையகம் பஞ்ச பச்சி சாஸ்திரம்னா என்ன உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் அஞ்சு பறவையாக பிரிக்குது பஞ்ச பச்சி சாஸ்திரம் வள்ளூர் ஆந்தை காகம் கோழி மயில் உங்களுடைய பிறந்த நாள் டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் நீங்கள் எந்த வகையான பட்சி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் பஞ்ச அப்படின்னா அஞ்சு பக்ஷி அப்படின்னா பறவை உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் பிறந்த தேதியை வைத்து ஐந்து விதமான குணமுள்ள மனிதர்களாக பிரிக்கிறது இந்த சாஸ்திரம் அதுக்கு பறவைகள் பேர் வச்சிருக்காங்க உலகில் உள்ள எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த் பிறந்த நாள் சொன்னால் இவங்க எந்த பட்சி எந்த பறவைன்னு சொல்லிடலாம் ஒருவேளை டேட் ஆஃப் பர்த் தெரியாத ஒரு நபருக்கு பெயரை வைத்து பெயரின் முதல் எழுத்தை வைத்து தேய்பிறைக்கு ஒரு பட்சி வளர் வளர்பிறைக்கு ஒரு பட்சி அதாவது டேட் ஆஃப் பர்த் பிறந்த நாள் தெரிஞ்சால் சரியான பறவையை கண்டுபிடிச்சிடலாம் ஒரே பறவை டேட் ஆஃப் பர்த் தெரியாத நபர்கள் பிறந்தநாள் தெரியாத நபர்கள் அவர்களுடைய பேர் இருக்கு இல்லைங்களா அதோட முதல் எழுத்தை வச்சு அவங்களுக்கு ரெண்டு பக்ஷி வளர்புறையப்போ ஒரு பறவையாக இருப்பாங்க தேய் ஒரு பறவையாக இருப்பாங்க இப்படி முதல்ல நாம் நம்ம கூட்டிருக்கிறவங்கள்லாம் என்ன பறவைன்னு கண்டுபிடிக்கும் இது எதுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா புரிஞ்சுக்கோங்க இது ஒரு சயின்ஸ் இது ஒரு கணக்கு எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த பறவைகள் ஒத்து வரும் ஒத்து வராது எந்தெந்த காலகட்டத்தில் எந்த ரெண்டு பக எந்த ரெண்டு பறவை பகையா இருக்கும் நட்பாக இருக்கும் அப்படி ஒரு கணக்கு இருக்குதுங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஹோரை நாட்கள் இதை வச்சு ஒரு கணக்கு இது ஒரு இது ஒரு பியூர் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் பஞ்சபக்ஷி இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் தெரிஞ்ச ஒரு நபர் என்ன பண்ணுவார்னா கூட இருக்கிற எல்லா நபர்களும் அதாவது கூட இருக்கிற எல்லா நபர்கள்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணும்பொழுது இந்த மாதிரி நேரங்களில் நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை டீல் பண்ணோம்னா நாம் என்ன பறவை அவங்க என்ன பறவை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இந்த நேரத்தில் அதாவது இந்த நாளில் இந்த நேரத்தில் பகையா நட்பா அப்படின்னு பார்க்கணும் பகையாக இருந்தால் டீல் வச்சுக்கக்கூடாது நட்பாக இருந்தால் வச்சுக்கணும் அவ்வளோதான் இப்போ குடும்பத்திலேயே ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருடைய பறவையை கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிட்டு எந்தெந்த நேரத்தில் யார் ரெண்டு பேருக்கும் நட்பு இருக்கும் யார் ரெண்டு பேருக்கும் சண்டை இருக்குன்னு முதல்லையே அந்த டைமை கண்டுபிடிச்சிட்டா அந்த நேரங்களில் அவங்க உள்ள பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் நல்லது இப்படி பஞ்சபட்சி அப்படிங்கிற சயின்ஸ் தெரிஞ்சா உறவுகள் சுமூகமாக இருக்கும் பொண்ணு மாப்பிள்ள கல்யாணத்தப்போ எந்த பட்சி எந்த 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 பறவை இருக்கிற ஒரு பெண் எந்த பறவை இருக்கிற அவனோட செட் ஆகும் செட் ஆகாதுன்னு முதலே தெரிஞ்சுக்கிட்டால் ரிலேஷன்ஷிப் உறவுகளில் ஒழுங்கு பண்ணலாம் திருமண அலையன்ஸ் இந்த மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும் பொழுது இந்த பஞ்சபட்சி பயன்படுத்தலாம் பார்ட்னர்ஸ் குடும்பத்தில் உள்ள நண்பர்கள் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட பழகும் பொழுது அவங்களுடைய பட்சி அவங்க எந்த பறவைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எந்தெந்த நேரத்தில் இருப்போம் எந்தெந்த நேரத்தில் நட்பார்ப்போங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சயின்ஸ் இது ஒரு அருமையான சயின்ஸ் நமது சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அருமையான சயின்ஸ் இதில் அரசு நடை ஊன் துயில் சாவு அப்படின்னு அஞ்சாக பிரிக்கிறாங்க இப்படி பஞ்சபக்ஷி அப்படிங்கிறது என்னென்னா ஒரு மனிதனுடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது பெயரை வைத்து அவர் எந்த பறவை என்று கண்டுபிடித்து கூட இருக்கும் நபர்கள் எந்த பறவை என்று கண்டுபிடித்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பறவைகளுக்கு ஒத்துப்போகும் ஒத்துப்போகாதுங்கிறத தெளிவாக முதல்லையே ஒரு சார்ட் ஒரு கிராஃப் ஒரு கட்டம் கட்டுறதுக்கு பேர் தான் பஞ்ச சாஸ்திரம் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நீங்கள் கற்றுக்கணும்னா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம் நமக்கெல்லாம் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஜோதிடம் கற்றுக்கொடுக்கும் திருமதி சத்யா அவர்களை வைத்து நான் பஞ்சபக்ஷி சாஸ்திரம் உங்களுக்கு கற்றுக்கொடுக்கிறேன் ஐந்து நாள் வகுப்பு ஆன்லைன் வகுப்பு தினமும் ஒரு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் நீங்கள் பஞ்சபக்ஷி முழுமையாக கற்றுக்கொள்ளலாம் பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் ஐந்து மணி நேரம் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பஞ்சபக்ஷி சாஸ்திரம் முழுமையாக தெரிந்துவிடும் இது ஒரு கணக்கு பேப்பர் பேனா வச்சு உட்காந்து நிறைய நோட்ஸ் எடுக்கணும் இது ஒரு கணக்கு ஆரம்பத்தில் கணக்கு முதல் முதல்ல கற்றுக்கும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்புறம் பழகிரும் தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் சரக்கலைக்கும் பஞ்சபக்ஷி சாஸ்திரக்கும் என்ன சம்பந்தம் இல்லை என்ன வித்தியாசம்னு ஒரு கேள்விங்களை கேட்கலாம் சரகலை என்பது நமது நாசியில் எந்த பக்கம் காத்து போகுதுன்னு நினைச்சு அதை பேஸ் பண்ணி அதை மையமா வச்சு உருவாகிற ஒரு அறிவியல் பஞ்சபக்ஷிங்கிறது பிறந்த நாள் பிறந்த நேரம் அதை பேஸ் பண்ணி ஐந்து பறவைகளாக பிரிக்கும் ஒரு தத்துவம் ரெண்டும் வேற வேற பஞ்சபக்ஷி தெரிஞ்சிருந்தாதான் சரகலை கத்துக்க முடியும்னு கிடையாது சரகளை தெரிஞ்சிருந்தா தான் பஞ்சபக்ஷி கத்துக்க முடியும் கிடையாது அறிவியல் சயின்ஸ் கணிதம் இது ரெண்டையும் இருக்கும் ஒருத்தருக்கு சரகலையும் தெரியுது பஞ்சபக்ஷியும் தெரியுதுன்னா அவர் இன்னும் அந்த சரகளை இன்னும் நுணுக்கம் பண்ணிக்கலாம் ரெண்டு வேற வேற அறிவியலுங்க சேரும் பொழுது பிரமாதமாக இருக்கும் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் எனவே சரகலையும் கற்றுக்கொள்ளுங்கள் பஞ்சபக்ஷியும் கற்றுக்கொள்ளுங்கள் இரண்டை ஒன்று சேருங்கள் பிரமாதமாக இருக்கும் இந்த வகுப்பு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது பஞ்ச பக்ஷி சாஸ்திரம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு தினமும் ஒரு மணி நேரம் நடத்துபவர் ஜோதிடர் திருமதி சத்யா அவர்கள் இந்த வகுப்புக்கு கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓர்ஜிங்கிற வெப்சைட்டில் சர்ச் அல்லது ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சபக்ஷி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் வரும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா லிங்க் வரும் ஆன்லைன் வகுப்பு நீங்கள் கலந்துக்கலாம் ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணி கலந்துக்கலாம் நண்பர்களே பக்ஷி சாஸ்திரம் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா எதிரிகளை வெல்லலாம் எதிரி எப்ப வீக்கா கார்பார்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லை நாம எப்ப வீக்கா இருப்போம் கண்டுபிடிச்சிட்டு பாதுகாப்பாக இருக்கலாம் பஞ்சபக்ஷி சாஸ்திரம் தெரிஞ்சா உறவுகளை ஒழுங்கு செய்யலாம் வியாபாரத்தை விருத்தி அடைய வைக்கலாம் உறவுகளில் ஒழுங்கு வியாபார விருத்தி எதிரிட்டிருந்து பாதுகாப்பு எதிரியை ஜெயிக்கிறது திருமண பொருத்தம் இந்த மாதிரி இந்த பஞ்சபக்ஷி பல இடங்களில் உங்களுக்கு உதவி செய்யும் எனவே பஞ்சபக்ஷி கற்றுக்கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்